சார், முன்னாடி வாங்க. எல்லாம் முன்னாடி வாங்க.
அன்னேயோ அன்னமேகாள் என்னை முறைவது நீர். தங்கள் போல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டதேன். சங்கினோடும் செவியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது நெஞ்சமே.
மாலைமண்ணை ராமசாமி கோயிலிருந்து பிரசாதம் அதே
அண்ணே, இந்த பக்கம் வா. அண்ணே.
அயோத்தியில் வாழும் சராசர உத்தமம் நல்வாழ்வு புரிந்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுமே.
அடுத்ததாக சுவாமிக்கு
சார்.
அடுத்ததாக அடுத்ததாக
சார், இங்க பாருங்க சார். சார்.
அடுத்ததாக
இந்த நெல்லை மாநகரிலே இன்று தொடங்கி 3 நாட்களுக்கு பகவானுடைய 3 முக்கியமான அவதாரங்களை பற்றி நாம் அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 3 அவதாரங்களுக்கும் உள்ளுறை பொருள்களாக பலவை உள்ளன. இந்த அவதாரங்களுடைய கதை நாம் அறிந்த கதையாக இருந்தாலும் அதை பற்றின பல அரிய செய்திகளும் அதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி அனுபவித்தார்கள், அந்த அவதாரத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்னென்ன முதலான விஷயங்களைத்தான் இந்த 3 நாட்களிலே நாம் பார்க்க இருக்கிறோம்.
இந்த பூமி தாமிரபரணி ஓடக்கூடிய சிறந்த பூமி. தான் சுவாமி நம்மாழ்வார் தான் அவதரித்து பல ஆயிரம் பாசுரங்களை பகவான் பேரிலே பாடினார். அந்த ஆழ்வாருக்கும் மிகவும் நெருக்கமான மூன்று அவதாரங்கள் நாம் அனுபவிக்கப் போகிற இந்த மூன்று அவதாரங்கள். முதலில் ஸ்ரீ வராக அவதாரம். பகவான் பன்றியாக பிறந்து ஜலத்தில் மூழ்கியிருந்த பூமி பிராட்டியை கிடந்து எடுத்தார். அடுத்தது திரிவிக்ரமனான அவதாரம். சிறு உருவத்தை கொண்ட வாமனனாக முதலிலே அவதரித்து அதற்கு பிறகு பெரிய வடிவத்தோடு உலகத்தையே பகவான் தாவி அளந்தார். மூன்றாவதாக ஆழ்வாருக்கு மிகவும் நெருக்கமான அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். இந்த பூமியில் இருந்த பாரத்தை குறைத்து தீயவர்களை எல்லாம் அழித்து நல்லவர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக பகவான் கண்ணன் இந்த உலகத்திலே பிறந்தார். இந்த மூன்று அவதாரங்களும் ஆழ்வாராலே மிகவும் கொண்டாடி பாடப்பட்டுள்ளன. கண்ணனை தவிர வேறு நமக்கு ஒரு சரண் கிடையாது என்று ஆழ்வார் கூறுகிறார். அதே போல தனக்கு என்ன ஆசை, தான் என்ன பயனை அடைய ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும் போது திரிவிக்ரம பெருமானுடைய திருவடிகளை என் தலையாலே தரிக்க வேண்டும், இது ஒன்றுதான் என்னுடைய ஆசை என்று கூறுகிறார்.